மாணவர்கள் எவரும் போதைக்கு அடிமையாகாதீர்கள். அடிமையானவர்கள் மீண்டதாக சரித்திரமில்லை. எனவே உங்களையும் சமூகத்தையும் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். உங்கள் நலன் கருதி kalvi tv.
கல்வி தொலைக்காட்சியுடன் இணைந்திருக்கும் அனைத்து மாணவர்களுக்கும் வணக்கம். மாணவர்களே, கடந்த வகுப்பிலே தரம் பதினொன்று சித்திரக்கலை பாடத்திலே ஏ மார்க் அவர்களுடைய கலைப்படைப்புகள் மற்றும் அவர் தொடர்பான விடயங்களை பார்த்திருந்தோம். அதாவது சுதேச ஓவிய கலைஞர்களை தான் நாங்கள் தொடர்ந்தும் பார்த்திருக்கிறோம் மாணவர்களை, பார்த்து கொண்டு வருகிறோம். அதில் இன்று நாங்கள் பார்க்க போவது அடுத்து திஸ்ஸ ரணசிங்க. திஸ்ஸ ரணசிங்க என்பவரும் ஒரு இலங்கையினுடைய தனித்துவமான ஒரு சுதேச கலைஞர். அவரை தொட அவரை அவரை பற்றிய விடயங்களை தான் நாங்கள் இதிலே பார்க்க போகிறோம் மாணவர்களே. தொடர்ந்தும் பார்க்கலாம். முதலாவதாக நாங்கள் தேர்ச்சி தேர்ச்சியை பார்த்தீர்கள் என்றால் மாணவர்களே, சமய பண்பாட்டு அம்சங்கள், உள்நாட்டு வெளிநாட்டு தெரிவு செய்யப்பட்ட கலைஞர்களின் கலைப்படைப்புகள், சமகால கட்புல கலைப்படைப்புகள் மற்றும் பொதுசன தொடர்பூடகங்கள் மூலம் இனங்கண்ட கலை அம்சங்களை விமர்சன ரீதியில் கிரகித்து அவற்றின் இயல்புகளை சுய படைப்பாக்கத்திற்காக பயன்படுத்துவார் என்றவாறாக தேர்ச்சி அமைந்திருக்கிறது மாணவர்களே. அடுத்து தேர்ச்சி மட்டத்தை பார்த்தீர்கள் என்றால் மாணவர்களே, தேர்ச்சி மட்டமானது எவ்வாறு அமைகின்றது என்றால் தெரிவு செய்த சுதேச கலைஞர்களின் கலையாக்கங்களை நயப்பார் என்றவாறாக தேர்ச்சி மட்டமானது அமைகின்றது. அதனை நாங்கள் இன்று பார்க்க போவது மாணவர்களே, கலைஞர் திஸ்ஸ ரணசிங்க. அதாவது இலங்கை சுதேச கலைஞர்களில் ஒரு புகழ்பெற்ற ஒரு ஓவிய கலைஞரான திஸ்ஸ ரணசிங்க பற்றி தான் நாங்கள் பார்க்க போகின்றோம். திஸ்ஸ ரணசிங்க ஒரு புகழ்பெற்ற ஓவியர் மட்டுமல்லாத ஒரு சிற்ப கலைஞராகவும் இருக்கின்றார். அவரை பற்றிய விடயங்களை தான் இதில் பார்க்க போகின்றோம். மேலும் பார்க்கும்போது உங்களுக்கு வழங்கிக் கொள்ளக்கூடியதாக இருக்கும் மாணவர்களே. தொடர்ந்தும் அவதானித்துக் கொண்டிருங்கள். உங்களுடைய பதிவேடுகளில் கவனமாக குறித்துக் கொள்ளுங்கள். அடுத்த மாணவர்களே, கற்றற்பேறுகளை பார்ப்போம். கற்றற்பேறானது முதலாவதாக அமைந்திருக்கிறது கலைஞர் திஸ்ஸ ரணசிங்க அவர்களுடைய கலை படைப்புகளை பேரிடுக என்றவாறாக அந்த கற்றற்பேறு அமைந்திருக்கிறது. அதாவது இதிலே நாங்கள் திஸ்ஸ ரணசிங்க பற்றிய விடயங்களை பார்க்கும்போது அவருடைய கலைப்படைப்புகளை கற்கக்கூடியதாக இருக்கும். அவற்றை அறிந்து கொள்ளக்கூடிய அறிந்து கொள்வதன் மூலம் பரீட்சையில் இலகுவாக உங்களால் விடையளிக்கக்கூடியதாக இருக்கும் மாணவர்களே. அடுத்து கற்றற்பேறாக அமைந்திருக்கிறது கலைஞர் திஸ்ஸ ரணசிங்கவின் சிறப்பு சிற்பங்கள் பற்றிய தகவல்களை திரட்டுவார். நான் ஏற்கனவே கூறியிருக்கின்றேன், கலைஞர் திஸ்ஸ ரணசிங்க அவர்கள் ஒரு சிற்ப கலைஞர். இலங்கையின் சுதேச கலைஞர்கள் ஒருவரான இவர் ஏ மார்க்கை போல இவரும் ஒரு சிற்ப கலைஞர். ஏ மார்க் என்பவர் ஒரு ஓவிய கலைஞராகவும் இருந்திருக்கின்றார், சிற்ப கலைஞராகவும் இருந்திருக்கின்றார். அதே போல இவர் ஒரு சிற்ப கலைஞராக இருந்திருக்கிறார். அவருடைய சிற்பங்களை பற்றி தான் இதிலே நாங்கள் இதிலே பார்ப்போம். அடுத்த மாணவர்களே, அடுத்த கற்றுப்பேறு புடைப்பு சிற்பக்கலையில் புதிய போக்குகளை காட்டி நிற்கும் படைப்புகள் பற்றி தேடி அறிவார். அதாவது இவருடைய இந்த ஓவிய படை, அதாவது இவருடைய அந்த சிற்பக்கலைகளுடைய நீங்கள் கலைகளை பார்ப்பதனூடாக எவற்றை அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும் என்றால், புதிய போக்கு, புதிய பாணியினுடனான அந்த சிற்பக்கலையை பற்றி நீங்கள் அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும் மாணவர்களே. அடுத்து அடுத்த கற்றிற்பராக அமைந்திருக்கிறது புதிய ஆக்க பாணிக்காக பயன்படுத்தப்பட்டிருக்கின்ற ஊடகம், சிற்ப அடிப்படை அம்சங்கள், அடுத்து நுட்ப முறைகள் போன்ற விடயங்களை விவரிப்பார் என்றவாறாக அடுத்த கற்றிற்பேறு அமைந்திருக்கிறது. அதாவது என்னவென்றால் அந்த புதிய ஆக்கப்பாணிக்காக அவருடைய அந்த ஆக்கப்பாணியில் இருக்கின்ற புதிய நுட்ப முறைகள், ஊடகங்கள், சிற்ப அடிப்படை அம்சங்கள் எல்லாம் எவ்வாறு பிரயோகிக்கப்பட்டிருக்கிறது போன்ற விடயங்களை நாங்கள் இவருடைய படைப்பாக்கத்தினூடாக அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும் மாணவர்களே. அடுத்த மாணவர்களே, அடுத்த கற்றுப்பெற அமைந்திருக்கிறது கலைஞர் திஸ்ஸ ரணசிங்கவின் படைப்புகளையும் கலை பண்புகளையும் மதிப்பார். அதாவது இவருடைய கலைப்படைப்பில் இருக்கின்ற தனித்துவமான கலை பண்புகளை நாங்கள் இந்த பாடத்தை கற்பதனூடாக மாணவர்களை அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். ஆகவே மாணவர்களே அனைத்தையும் தெளிவாக கற்றுக்கொள்ளுங்கள். மாணவர்களை அடுத்து பார்க்கலாம். மாணவர்களே, இவருடைய வினாக்கள், இவர் தொடர்பாக இவ்வாறான வினாக்கள் வினவப்படும் என்று போன்ற விடயங்களை நாங்கள் இதிலே பார்க்கக்கூடியதாக இருக்கும். அதாவது இதிலே பார்த்தீர்கள் என்றால் மேலே தரப்பட்டிருக்கின்றது, அதாவது கலைஞர் திஸ்ஸ ரணசிங்க என்ற படைப்புகளில் காணப்படுகின்ற தனிச்சிறப்பு இயல்புகள், இதெல்லாம் உங்களுக்கு உயர்தரத்துக்கு உதவியாக அமையும். ஆகவே இவற்றை நீங்கள் கற்று வைத்துக் கொள்ளுங்கள். அதாவது இவருடைய ஓவிய படைப்புகள் இருக்கின்ற அந்த ஓவியம் அல்ல சிற்ப படைப்புகள் இருக்கின்ற தனிச்சிறப்பு இயல்புகளை நீங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும் மாணவர்களே. அடுத்து மாணவர்களே, கலைஞர் திஸ்ஸ ரணசிங்க பற்றி சுருக்கமாக குறிப்பு எழுதுகின்றவாறாக இருக்கிறது. இவ்வாறான வினாக்கள் காப்போது சாதாரண தர பரீட்சையில் வினவப்படுவதில்லை, எனவே நீங்கள் இவற்றை கற்றுக்கொள்ள வேண்டும். அடுத்து அவரது பிரபஞ்ச படைப்புகளையும் அவை காணப்படும் இடங்களையும் பெயரிடுகின்றவாறாக இருக்கிறது. அதாவது திஸ்ஸ ரணசிங்க அவர்களுடைய மிகவும் பிரபல்யமான படைப்புகளையும் அவற்றினுடைய அவை காணப்படுகின்ற இடங்களை இடங்களையும் பெயரிடுகின்றவாறாக அடுத்த வினா தொடுக்கப்பட்டிருக்கிறது. அவற்றை நீங்கள் தெளிவாக அறிந்து வைத்திருக்க வேண்டும். அடுத்து அந்த ஒவ்வொரு படைப்புகளையும் பின்வரும் விடயங்கள் மதிப்பீடு செய்கின்றவாறாக இருக்கிறது. அதாவது அவருடைய கலைப்படைப்புகள் ஒவ்வொன்றும் அந்த இதிலே தரப்பட்டிருக்கின்ற விடயங்களின் கீழ் மதிப்பீடு செய்க. அதாவது ஏனைய கலைஞருடைய ஓவியங்கள்னு நாங்கள் பார்த்திருக்கின்றோம். அதாவது கருப்பொருள், கலைப்பாணி, செல்வாக்கு, ஊடகம், அடுத்து கலைத்துவ பண்புகள், நுட்ப முறை போன்ற விடயங்கள். சரியா மாணவர்களே? கருப்பொருள் என்றால் தெரியும், அந்த படை படைப்பாக்குவதனுடைய பிரதான கருப்பொருள் என்ன, பிரதான விடய பொருள் என்ன போன்ற விடயம். அடுத்து கலைப்பாணி, எந்த கலைப்பாணியை தழுவி இந்த ஓவிய படைப்பு அல்லது சிற்ப படைப்பு எவ்வாறு உருவா வடிவமைக்கப்பட்டிருக்கிறது போன்ற விடயங்கள். அடுத்து செல்வாக்கு, செல்வாக்குன்றது எந்த கலைத்துவ செல்வாக்கு, எந்த கலைப்பாணி எந்த செல்வாக்கிலே பின்பற்றப்பட்டிருக்கிறது அல்லது செல்வாக்கு செலுத்துகிறது போன்ற விடயங்கள். அடுத்த நுட்ப முறை, எந்த நுட்ப முறை, எந்த ஊடகம், எதனை பயன்படுத்தி இந்த படைப்பாக்கமானது உருவாக்கப்பட்டிருக்கிறது போன்ற விடயங்களையும் நீங்கள் இதிலே கற்றுக்கொள்ள வேண்டும். அடுத்து கலைத்துவ பண்புகள், அதாவது ஓ ஒழுங்கமைப்பு இயல்பு, அதாவது ஒழுங்கமைப்பின் இயல்பு, லயம், புற இயல்புகள். சரியா மாணவர்களே? அதாவது இது ஒரு திஸ்ஸ ரணசிங்கவனுடைய சிற்பத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஆகவே புற இயல்புகள் போன்ற விடயங்கள் எவ்வாறு, லயம் எல்லாம் எவ்வாறு வழிகாட்டப்பட்டிருக்கிறது போன்ற விடயங்களை நீங்கள் அறிந்து வைத்திருக்க வேண்டும். அடுத்த உணர்வு வெளிப்பாடு, பாவ வெளிப்பாடு, முழுமையான முடிப்பு முறை எல்லாம் இருக்கிறதா என்பவற்றை நீங்கள் இதிலே அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். மாணவர்களை தொடர்ந்தும் பார்க்கலாம். இனி திஸ்ஸ ரணசிங்கவையும் மற்றும் அவருடைய படைப்பாக்கங்கள் தொடர்பான விடயங்களை நாங்கள் இதிலே தெளிவாக கற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும் மாணவர்களே. அதாவது இவர் என்னவென்றால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுல பிறந்தார். சரியா மாணவர்களே? திஸ்ஸ ரணசிங்க அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்துல பிறந்தார். இவர் இருபதாம் நூற்றாண்டில் இலங்கையின் சிற்பக்கலையில் புதியதொரு மரபை தோற்றுவித்த ஒரு புகழ்பூத்த தனித்துவமான ஒரு சிற்பக்கலைஞராக இருந்திருக்கின்றார். சரியா மாணவர்களே? இவர் இருபதாம் நூற்றாண்டுல இலங்கையின் சிற்பக்கலையில புதியதொரு மரபை, புதிய ஒரு தனித்துவமான மரபை தோற்றுவிக்க முன்னின்ற ஒரு சிறந்த கலைஞராக இருந்திருக்கிறார். அதாவது திஸ்ஸ ரணசிங்க. சரியா மாணவர்களே? அடுத்த இவர் உள்நாட்டிலும் சர்வதேச ரீதியிலையும் புகழ் பரப்பியுள்ள ஒரு கலைஞராவார். உள்நாட்டு மட்டுமில்லாமல், எங்களுடைய இலங்கை நாட்டிலும் மட்டுமில்லாமல் சர்வதேச ரீதியாகவும் இவர் ஒரு புகழ் பூத்த ஒரு சிற்ப கலைஞர், ஒரு கலைஞராக திகழ்ந்திருக்கிறார் மாணவர்களே. இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டுல நீர்கொழும்பு நகரை அண்டிய, அதாவது நீர்கொ நீர்கொழும்புல இருக்கின்ற ஒரு ஒரு கிராமமான ஜோகியானா. சரியா மாணவர்களே? நீர்கொழும்புல இருக்கின்ற ஒரு ஒரு கிராமம் தான் ஜோகியானா. அந்த ஜோகியானா என்ற கிராமத்திலே தான் இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுல பிறக்கிறார் மாணவர்களே. மாணவர்களே, இனி இவருடைய இவர் எவ்வாறு சித்திரக்கலையை கற்றார் போன்ற விடயங்கள், அதாவது ஓவியக்கலை, சிற்பக்கலை போன்ற விடயங்கள் எவ்வாறு கற்றார் என்ற விடயங்களை தான் இதிலே இனி விரிவாக பார்க்க போகிறோம் மாணவர்களை. தொடர்ந்தும் பாருங்கள். அதாவது மருதானை தொழில்நுட்ப கல்லூரியில ஜேடிஏ பெரேராவின் கீழ் சித்திரக்கலை பயின்ற இவர் இங்கிலாந்து சென்று செல்சியார் கலைக்கல்லூரியிலையும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொன்னுல ரோயல் கலைக்கல்லூரியிலையும் சிற்பக்கலையை பயில்கின்றார். அதாவது இதில் என்ன கூறப்பட்டிருக்கின்றால், அவர் சிற்பக்கலை எங்கே பயின்றார் போன்ற விடயங்கள்லாம் இதிலே கூறப்பட்டிருக்கிறது மாணவர்களே. அதாவது இவர் மருதானை தொழில்நுட்ப கல்லூரியில ஜேடிஏ பெரா பெரேராவுக்கு கீழ் இவர் சித்திரக்கலையை க கற்கிறார். அதற்கு பிறகு இவர் இங்கிலாந்து சென்று செல்சியா கலைக்கல்லூரியில சிற்பக்கலையை கற்கிறார். சரியா மாணவர்களே? அந்த செல்சியா கலைக்கல்லூரிலையும் அதுக்கடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொன்னுல ரோயல் கலைக்கல்லூரிலையும் போய் சிற்பக்கலையை கற்கிறார். ஜேடிஏ பெரேராவிற்கு கீழ் சித்திரக்கலையை கற்கிறார். அடுத்து இங்கிலாந்து இங்கிலாந்து சென்று செல்சியா கலைக்கல்லூரியிலையும் அடுத்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொன்னுல ரோயல் கலைக்கல்லூரிலையும் சென்று சிற்பக்கலையை திறம்பட கற்றுத் தேர்கிறார் மாணவர்களே. அடுத்து மாணவர்களே, இவருடைய அந்த ஓவிய சிற்பக்கலை பாணியின் பாணியினுடைய தனித்துவ பண்புகளை பற்றி பார்க்க போகிறோம். அதாவது இவர் அந்த கலைக்கல்லூரிகளில் பெற்ற கல்வி மற்றும் அந்த ஐரோப்பாவின் புதிய கலைப்படைப்பாக்க பண்புகளை பிரயோகித்து என்ன செய்கிறார் என்றால், அந்த செல்வாக்கோட தனக்கு உரித்தான ஒரு பாணியில சிற்பங்களை உருவமைக்க தொடங்குகிறார். சரியா மாணவர்களே, தான் ஏலவே கற்ற விடயங்களை வைத்துக்கொண்டு ஐரோப்ப பாணியையும் பின்பற்றி, ஐரோப்பான்ற புதிய கலைப்படைப்பு பாணிகளையும் பின்பற்றி இவர் என்ன செய்கின்றார் என்றால் தன்னுடைய சிற்ப கலைப்படைப்புகளை உருவாக்கி கொள்கிறார் மாணவர்களே. மாணவர்களே, இனி இவருடைய அந்த கலை படைப்பாக்கங்களில் இருக்கின்ற பொதுவான சில இயல்புகளை பற்றி நாங்கள் இதிலே காணக்கூடியதாக இருக்கும் மாணவர்களே. இவற்றை நன்கு அவதானித்துக் கொண்டிருங்கள். நாங்கள் ஏலவே கற்றிருக்கின்றோம், ஏ மார்க்கை கற்றோம். அதிலே நான் ஒரு சில பண்புகளை கூறியிருந்தேன். அதாவது இவருடைய ஓ இவருடைய ஓவியமாக இருந்தாலும் சரி, ஏ மார்க்கினுடைய ஓவியமாக இருந்தாலும் சரி, சிற்பமாக இருந்தாலும் சரி, ஒரு இயல்பை விஞ்சிய ஒரு மோடிப்படுத்தப்பட்ட தன்மையோடு இருக்கும். அதே போல திஸ்ஸ ரணசிங் அவர்களுடைய ஓவியமா ஓவியங்களும் சரி, ஒரு சிற்பமாகியதும் சரி, சிற்பமானாலும் சரி எவ்வாறு இருக்கும் போன்ற விடயங்களை தான் இதிலே பார்க்க போகிறோம். நன்றாக அவதானித்துக் கொண்டிருங்கள் மாணவர்களே. அதிலே பார்த்தீர்கள் என்றால் சிற்ப சிற்ப கலைப்படைப்புகளை பொதுவாக இவருடைய சிற்ப கலைப்படைப்புகள் பொதுவாக எவ்வாறு இருக்கும் என்றால் இயற்கையாக இயல்பான வடிவங்களை விட வேறுபட்ட கருத்து நிலையான உருவங்கண்ட சேர்மானத்தால உருவங்களே இவர்களது படைப்பாக அடிப்படையாக அமைந்தது. அதாவது ஏ மார்க்கை போல இவருடைய சிற்ப கலை படைப்பாக்கங்கள் எவ்வாறு இருந்தது என்றால் இயற்கையான தன்மையோட இயல்பான வடிவங்களை விட, சரியா மாணவர்களே, இயற்கையான தன்மையோடு இருந்தாலும் இயல்பான வடிவங்களை விட ஒரு மோடிப்படுத்தப்பட்ட தன்மை இதிலேயும் இருக்கின்றது. அதாவது வேறுபட்ட கருத்து நிலையோட இருக்கின்ற உருவங்கள சேர்க்கையை கொண்டுதான் என்ன இவருடைய உருவங்கள் எல்லாம் இவரால படைக்கப்பட்டிருக்குது என்று நாங்கள் இதிலே அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும் மாணவர்களே. இது ஒரு அவருடைய படைப்பாக்கங்களின் தனித்துவமாக இயல்பாக கொள்ளக்கூடியதாக இருக்கும் மாணவர்களே. அடுத்த மாணவர்களே, இந்த இலங்கை சிற்பக்கலையில பாரம்பரியமான ஊடகங்களை மாற்றி அமைத்து வெண்கல ஊடகத்தையும் வார்ப்பு முறையையும் இவர் அறிமுகம் செய்கின்றார். சரியா மாணவர்களே, அதாவது திஸ்ஸ ரணசிங் அவர்கள் என்ன செய்கின்றார் என்றால் இலங்கை சிற்பக்கலையில பாரம்பரியமாக பயன்படுத்தி வருகின்ற இந்த ஊடகங்களை எல்லாம் மாற்றி அமைத்து என்ன செய்கின்றார் என்றால் வெண்கல ஊடகத்தையும் வார்ப்பு முறைகளையும் இந்த சிற்பக்கலை படைப்புக்கு ஆக்கங்கள்ல அறிமுகம் செய்கிறார். அதாவது உட்புகுத்த தொடங்குகிறார் மாணவர்களே. பாரம்பரியமாக பயன்படுத்தி வருகின்ற ஊடகங்களை எல்லாம் விலக்கி வைத்துவிட்டு வார்ப்பு நுட்ப முறைகளையும் வெண்கல ஊடகத்தையும் அறிமுகம் செய்கிறார் இந்த திஸ்ஸ ரணசிங்கு என்ற கலைஞர். சரியா மாணவர்களே? அடுத்து இவர் இலங்கை கலைஞர் ஒருவர் பெற்ற மிக உயர்வான சர்வதேச விருதான ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணுல பிரேசில் நாட்டில் நடைபெற்ற சாவோ போலோ கண்காட்சிக்காக முன்வைத்த குற்ற பரிகாரம் எனும் உலோகத்தால் ஆக்கப்பட்ட சிற்பத்துக்கு கிடைத்தது.
அதாவது இலங்கை கலைஞர்களிலேயே ஒரு உயர்வான விருதை இவர் பெறுகிறார். சரியா மாணவர்களே? அந்த விருதானது ஏன் கிடைக்குது என்றால், அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றாம் ஆண்டுல பிரேசில் நாட்டுல சாவோ போலோ, சரியா மாணவர்களே, சாவோ போலோ என்று ஒரு கண்காட்சி நடைபெற்றிருக்கிறது. அந்த கண்காட்சியிலே இவரால் முன்வைக்கப்பட்ட அந்த குற்றப்பரிகாரம் என்ற ஒரு உலோகத்தால் ஆக்கப்பட்ட சிற்பத்துக்கு அந்த விருது கிடைக்கிறது. அந்த உயர் விருதை இவருக்குத்தான் கிடைக்கப்பெறுகிறது மாணவர்களே. சரியா மாணவர்களே? இவற்றையெல்லாம் நீங்கள் அறிந்து வைத்திருங்கள். இது ஒரு மேலதிக அறிவுக்கானது. சரியா மாணவர்களே? அடுத்த மாணவர்களே, இவருடைய ஓ சிற்ப படைப்புகன்ற கருப்பொருள்கள் எவ்வாறு இருக்கும் போன்ற விடயங்களை தான் நாங்கள் இனி தொடர்ந்து பார்க்க போகிறோம். அதாவது மாணவர்களே, திஸ்ஸ ரணசிங்க கலைஞன் படைப்புகள்ல அடிப்படையாக அமைந்த கருப்பொருள்கள் பின்வரும் வெவ்வேறு பரப்புகளை சேர்ந்ததாக இருந்திருக்கிறது. சரியா மாணவர்களே? இதிலே காண்பிக்கப்பட்டிருக்கின்ற அந்த வெவ்வேறு விடய பரப்புகளை சார்ந்து இவருடைய படைப்பாக்குகின்ற கருப்பொருள்கள் அமைந்திருப்பதை நீங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கும். அதாவது பாருங்கள் மாணவர்களே, இவருடைய விடய பரப்புகள், கருப்பொருளுடைய விடய பரப்புகளை பார்த்தீர்கின்ற மாணவர்கள் எவ்வாறு இருக்கின்றது என்றால், பிரமுகர்களின் பிரதிமை சிற்பங்கள், அதாவது உதாரணம் பரணவிதான, சரியா மாணவர்களே, பரணவிதான என்பவரது சிற்பம். சரியா? அடுத்து சமய எண்ணக்கருக்களை காட்டும் சிற்பம், அதாவது பௌத்த இந்து மதம் சார்ந்த எண்ணக்கருக்களை வழிகாட்டுகின்ற சிற்பங்கள். சரியா? அதுக்கு உதாரணம் அந்த கடின செயலை காட்டும் சிற்பம். அது உங்களுக்கு இதிலே பாட திட்டத்தில் உள்ளடக்கப்பட்டிருக்கின்றது அந்த கடின செயல். அதை நாங்கள் கீழே தொடர்ந்து பார்க்கக்கூடியதாக இருக்கும். கடின செயல் காட்டும் சிற்பம், குற்றப்பரிகாரம், கணேச சிற்பம், இதெல்லாம் உங்களுக்கு இது எந்த வகைப்பாட்டுகள் உள்ளடங்குகின்ற என்றால், அதாவது சமய எண்ணக்கருக்களை சமய எண்ணக்கருக்களை காட்டுகின்ற சிற்பங்கள் என்ற வகைப்பாட்டுக்குள் உள்ளடங்குகின்றது. அடுத்து வரலாற்றை காட்டும் படைப்புகள். சரியா மாணவர்களே, வரலாற்றை காட்டுகின்ற படைப்புகள். அதுக்கு கொழும்பு ரோயல் கல்லூரியில நவரங்கல மண்டபத்தின் குறைப்புடைப்பு செதுக்கல் வேலைப்பாடு இதுக்கு உதாரணமாக இருக்கின்றது. சரியா மாணவர்களே? அதாவது இவருடைய ஓவியங்களுடைய கருப்பொருள்கள் எண்ணக்கருக்கள் எவ்வாறு இருக்கின்றது என்றால் மாணவர்களே, எந்த விடய பரப்புகளை சார்ந்ததாக இருக்கின்றன மூன்று வகையாக வகைப்படுத்தப்பட்டிருக்கிறது. அதைத்தான் இதிலே பார்த்தோம். அதை மீண்டும் கூறுகிறேன் மாணவர்கள், இதை குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். பிரமுகர்களின் பிரதிமை சிற்பங்கள், பரணவிதான் அவர்களுடைய சிற்பம். அடுத்து சமய எண்ணக்கருக்களை காட்டுகின்ற சிற்பம், அதாவது இந்து மதமோ பௌத்த மதம் சார்ந்த கருப்பொருட்களை உள்ளடக்கிய சிற்பங்கள். அதற்கு உதாரணமாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது கடினச்சியல் சிற்பம், அடுத்து கணேச சிற்பம், அடுத்து குற்றப்பரிகாரம். அடுத்து அதை தொடர்ந்து அடுத்ததாக இருக்கின்றது வரலாற்றை காட்டும் சிற்பங்கள், வரலாற்றை காட்டுகின்ற படைப்புகள். அதாவது என்னென்ன என்னவென்றால் கொழும்பு ரோயல் கல்லூரியின் நவரங்கல மண்டபத்தின் குடை குறைப்படைப்பு செதுக்கல் சிற்பம், இதுவும் ஒரு ஆக்கமாக இருக்கின்றது. இந்த மூன்று வகையான வகைப்பாட்டுக்குள் உள்ளடக்கியதாக தான் இவருடைய கலைப்படைப்புகள் அமைந்திருப்பதை நாங்கள் இதிலே அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். ஆகவே மாணவர்களே, நன்றாக அவதானித்து அவற்றை சரிவர குறித்துக் கொள்ளுங்கள், பரீட்சையில் வினவப்படலாம். அடுத்த மாணவர்களே, இலங்கை சிற்பக்கலையிலே நவீன அணுகுமுறையில திஸ்ஸ ரணசிங்க அவர்கள் ஸ்தாபித்த சிற்பக்கலை பாணியானது தற்கால சிற்பக்கலை பாணி என்ற படைப்பாக்கத்தின் மீது செல்வாக்கு செலுத்தியுள்ளமை காணக்கூடியதாக இருக்கிறது. அதாவது மாணவர்களே, திஸ்ஸ ரணசிங்க அவர்கள் தன்னுடைய சிற்பக்கலை படைப்பாக்கங்கள்ல பிரயோகித்த சில பண்புகள், தனித்துவமான பண்புகள் எல்லாவற்றையும் தற்கால நவீன சிற்ப கலைஞர்களும் அதை பின்பற்றி அந்த படைப்பாக்கங்களை தாங்கள் உருவாக்குவதை நாங்கள் இப்போது கூட காணக்கூடியதாக இருக்கும். தெளிவாக அவதானித்து பாருங்கள், உங்களுக்கு உங்களால் அதனை புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும் மாணவர்களே. அடுத்து மாணவர்களே, இவருடைய ஒரு சிற்ப கலைப்படைப்பாக்கமான கடின செயல், அதாவது துஷ்கர கிரியா, துஷ்கர கிரியா என்ற கலைப்படைப்பை பற்றி தான் அதிலே பார்க்க போகிறோம். தொடர்ந்தும் பாருங்கள் மாணவர்களே, இது ஒரு மனித உருவத்தை சித்தரிக்கப்பட்டிருக்கிறது. இது ஒரு அதாவது ஒரு மோடிப்படுத்தப்பட்ட தன்மை, இயல்பான தன்மையை விட ஒரு வேறுபட்ட தன்மையோடு இருக்கின்றது மாணவர்களே. அதாவது இது இந்த இந்த கலைப்படைப்பு, அதாவது எந்த ஒரு கலைஞனும் தன்னுடைய கலைப்படைப்புகளை ஏதாவது ஒரு கருப்பொருளை தான் வெளிக்கொண்டு வருவார். அதே போல இந்த கடினச்செயல் என்ற இந்த துஷ்கர கிரியாவை என்ற சிற்ப கலைப்படைப்பாக்கத்தில் கூட இவர் திஸ்ஸ ரணசிங் அவர்கள் ஒரு கருப்பொருளை வெளிக்கொண்டு வர முனைந்திருக்கிறார். அது தொடர்பான விடயங்களை தான் நாங்கள் இனி பார்க்க போகிறோம். மாணவர்களே, இந்த கடினச்செயல் என்ற சிற்பமானது திஸ்ஸ ரணசிங்க கலைஞர் மிகச்சிறந்த ஒரு படைப்பாக்கமாக கொள்ளப்படுகிறது. ஏனென்றால் இது ஒரு தனித்துவம் வாய்ந்த ஒரு இயல்பினை அடிப்படையாக கொண்டு இந்த ஆக்கமானது உருவாக்கப்பட்டிருக்கிறது மாணவர்களே. மாணவர்களே பாருங்கள், இந்த சிற்பமானது யாரை குறிக்கின்றது என்றால் போதி சத்துவர். சரியா மாணவர்களே? அதாவது போதி சத்துவ, சித்தார்த்த போதி சத்துவ என்ற கடினச் செயலை காட்டுவதாகத்தான் இந்த துஷ்கர கிரியாவு என்ற கடினச் செயல் என்ற சிற்பமானது அமைந்திருக்கிறது. சரியா மாணவர்களே? அது அந்த கடினச் செயலை காட்டும் இந்த சிற்பத்தின் மூலமாக அந்த கருத்தை காட்டுவதற்காக கரைந்து போன தேய்ந்து போன சதை பகுதிகளை கொண்ட உடலின் எலும்பு தொகுதி நன்கு உருவாக்கப்பட்டிருக்கிறது மாணவர்களே. சரியா மாணவர்களே? அந்த ஒளிப்படத்தை பார்த்திருப்பீர்கள் மாணவர்களே, அதில் உங்களுக்கு புரிந்து கொள் புரிந்து கொள்ளக்கூடியதாக இருந்திருக்கும். அதாவது ஒரு மனிதனுடைய உருவமானது காண்பிக்கப்பட்டிருப்பது நீங்கள் அவதானித்திருப்பீர்கள். அது ஒரு தியானத்தோடு இருப்பது போல சித்தரிக்கப்பட்டிருக்கிறது. அத்தோடு அது ஒரு மெலிவான தன்மை, உடலெல்லாம் ஒட்டி போன ஒரு எண்புகள் தெரிவு தெரிகின்றது போல சித்தரிக்கப்பட்டிருப்பதை நீங்கள் அவதானித்திருப்பீர்கள். அதுதான் இதிலே கூறப்பட்டிருக்கிறது. சரியா மாணவர்களே? அடுத்து இது இந்த சிற்பமானது எவ்வாறு அமைந்திருக்கிறது என்றால் ஒரு இயல்பான தன்மையை விட விஞ்சி நிற்கின்றது. அதாவது மோடிப்படுத்தப்பட்ட தன்மை, அதாவது இயற்கையான மனித உருவத்தின் அகப்புற கட்டமைப்பை விட, இயற்கையாக ஒரு மனித ஒன்ற உருவத்தை விட மனிதனுடைய அகப்புறம் வெளிப்படைய வெளியிலான அடுத்த உள்ளானான அந்த ஒரு கட்டமைப்பை விட மேலாக உள்ளுணர்வுகளை காட்ட காட்டத்தகவாறான யதார்த்த பாணியிலான வடிவமைப்புகள் இந்த சிற்பத்தில் அடங்கியுள்ளன. அதாவது இந்த சிற்பத்தை பார்த்திருக்கின்ற மாணவர்களே, அந்த மனிதன் உருவமானது அகப்புற கட்டமைப்பை விட உள்ளுணர்வுகள் வெளிப்படும் விதமாக அந்த சிற்பமானது உருவாக்கப்பட்டிருப்பதை நீங்கள் இதனூடாக காணக்கூடியதாக இருக்கும் மாணவர்களே. அடுத்த மாணவர்களே, அந்த சிற்பத்தினுடைய தனித்துவமான பண்புகளை பற்றி நாங்கள் இதிலே பார்க்கக்கூடியதாக இருக்கும். அதை பற்றி தான் நாங்கள் இனி தொடர்ந்தும் பார்க்க போகிறோம். அதாவது இந்த இயற்கைவாத கலைப்பிரயோகமானது இந்த கலைப்படைப்புல பயன்படுத்தப்படவில்லை. சரியா மாணவர்களே? அதான் இயற்கைவாத கலைப்பிரயோகமானது இந்த சிற்பத்திலே பயன்படுத்தப்படவில்லை மாணவர்களே. சரியா மாணவர்களே? அத்தோடு இந்த கலைப்படைப்பின் மீது கருத்து நிலை அல்லது அருவ கலை பண்புகள் செல்வாக்கு செலுத்தியுள்ளமை காணக்கூடியதாக இருக்கும். சரியா மாணவர்களே? அதாவது இந்த படைப்பாக்கத்தை பார்த்தீர்கள் என்றால் ஒரு கலைத்துவ அருவ கலை பண்புகள் அருவ கலை பண்புகள் அல்லது கருத்து நிலை பண்புகளை நீங்கள் இதிலே அறி அவதானிக்கக்கூடியதாக இருக்கும். அருவ என்ற இருப்பது இருக்கின்ற இயல்பை விஞ்சி நிற்கின்ற ஒரு நிலை, அரூப நிலையிலே இது உருவாக்கப்பட்டிருப்பதை நீங்கள் காணக்கூடியதாக இருக்கும் மாணவர்களே. அடுத்த மாணவர்களே, இந்த வடிவங்களை பார்த்தீர்கள் என்றால் குறை கருத்து நிலையான அல்லது குறை வெளிப்பாட்டு வடிவங்களின் சேர்மானத்தினானவை என்று விமர்சகர்கள் கூறுகின்றனர். அதாவது குறை கருத்து, அதாவது முழுமை பெறாத ஒரு அந்த சிற்பத்தை பார்த்தீர்கள் என்றாவே உடனே அது என்னவென்று கூற முடியாத ஒரு நிலையில இருக்கின்றது. அதாவது ஏ மார்க் அவர்களுடைய கலைப்படைப்பாக்கத்தை போலத்தான் இந்த கலைப்படைப்பாக்கமும் இருக்கின்றது மாணவர்களே. அதாவது குறைப்படைப்பு நுட்ப முறையோட சித்தரிக்கப்பட்டிருக்கிறது என்று விமர்சகர்கள் கருத்தொன்று தெரிவிக்கிறார்கள். சரியா மாணவர்களே? அடுத்து இந்த நவீன கலைப்பிரயோகங்களை காட்டும் இந்த சிற்ப கலைப்படைப்பானது வெண்கல ஊடகத்தில் வடிக்கப்பட்டிருக்கிறது. சரியா மாணவர்களே? இது ஒரு நவீன கலைப்பாணியில உருவாக்கப்பட்டிருக்கிறது. எந்த ஊடகத்தை பிரயோகித்து உருவாக்கி இருக்கிறார் என்றால் வெண்கல ஊடகம். வெண்கல ஊடகத்தை பயன்படுத்தி தான் இந்த துஷ்கர கிரியாவ, சரியா மாணவர்கள், இந்த கடினச்சியல் என்று இந்த சிற்பமானது வடிவமைக்கப்பட்டுள்ளதை நீங்கள் காணக்கூடியதாக இருக்கும் மாணவர்களே. மாணவர்களே, இனி நாங்கள் தொடர்ந்து பார்க்க போவது இவருடைய கொழும்பு ரோயல் கல்லூரி என்ற குறைபடைப்பு குறைப்புடைப்பு படைப்பாக்கம். சரியா மாணவர்களே? கொழும்பு ரோயல் கல்லூரி என்ற குறைபடை குறைப்புடைப்பு படைப்பாக்கம் ஒன்றினையும் இவர் உருவாக்கி இருக்கிறார். அது தொடர்பான விடயங்களை தான் நாங்கள் தொடர்ந்து பார்க்க போகிறோம். நன்றாக அவதானித்துக் கொண்டிருங்கள் மாணவர்களே. பாருங்கள், இந்த கொழும்பு ரோயல் கல்லூரியில் இருக்கின்ற நவரங்கல மண்டபத்துல உள்ள இந்த படைப்பானது புடைப்பு சிற்பக்கலையில புது பரிமாணத்தை ஏற்படுத்திய ஒரு படைப்பாகும். சரியா மாணவர்களே? அதாவது கொழும்பு ரோயல் கல்லூரியிலே அந்த நவரங்கல மண்டபத்திலே இந்த புடைப்பு சிற்ப முறையில இது உருவாக்கப்பட்டிருக்கிறது. இது ஒரு தனித்துவம் வாய்ந்த ஒரு படைப்பாக்கமாக திகழ்கிறது மாணவர்களே. சரியா மாணவர்களே? அடுத்து இந்த படைப்புன்ற கருப்பொருளை பார்த்திருக்கின்ற மாணவர்களே, அதாவது டெராகொட்டா டெராகொட்டா என்ற நுட்ப முறையை பின்பற்றி அந்த டெராகொட்டா முறையில உருவாக்கப்பட்டிருக்கிறது. இந்த கருப்பொருளானது இலங்கையின் நாடகக்கலையின் வரலாறு.
இந்த கொழும்பு ரோயல் கல்லூரி என்ற இந்த சிற்ப ப குறைபடைப்பு சிற்பமானது எவ்வாறு இருக்கின்றது என்றால் அதனுடைய கருப்பொருள் என்னவென்றால் இலங்கையின் நாடகக்கலையின் வரலாறு என்றவாறாக இந்த கருப்பொருள் இருக்கிறது. எந்த முறை என்றால் டெராகொட்டா டெராகொட்டா என்ற முறையை பின்பற்றி தான் இது உருவாக்கப்பட்டிருக்கிறது மாணவர்களே. மாணவர்களே, இந்த கலைப்பாட படைப்பாக்கத்தை பார்த்திருக்கின்ற ஒரு நாடக பாங்கான ஒரு தன்மையை காணக்கூடியதாக இருக்கு. அதாவது நாடகக்கலை வரலாற்றின் அந்த நான்கு கட்டங்கள் சேர்மானம் செய்யப்பட்டிருக்கிறது. சரியா மாணவர்களே, அந்த நாடக கலையினுடைய நான்கு கட்டங்கள் இதிலே சேர்மானமாக இதிலே பிரயோகிக்கப்பட்டிருப்பதை நீங்கள் இதிலே காணக்கூடியதாக இருக்கும் மாணவர்களே. அந்த ஒளிப்படத்தை நீங்கள் அவதானித்திருந்தால் உங்களுக்கு விளங்கிக் கொள்ளக்கூடியதாக இருக்கும் மாணவர்களே. அடுத்து அந்த கலைப்படைப்பாக்கத்தின் மீது செல்வாக்கு செலுத்தி இருக்கின்ற விடயங்கள், விடய பரப்புகள் பற்றி தான் இதிலே தொடர்ந்து பார்க்க போகிறோம். அதாவது இந்த கல கனவுரு கலைத்துவ பண்புகள் இந்த படைப்பாக்கத்தின் மீது செல்வாக்கு செலுத்தியிருக்கிறது. அதாவது கனவுரு கலைப்படைப்பாக்கம் என்றால் கனவடிவவாத கலைப்படைப்பாக்கம், அதாவது அந்த கேத்திர கணித தள உருவென்ற பயன்பாடு, கனவுருவென்ற பயன்பாடு இதிலே செல்வாக்கு செலுத்தியுள்ளமை நாங்கள் இதிலே அவதானிக்கக்கூடியதாக இருக்கும். அடுத்து அந்த அவ்வாறு கனவுருவ செல்வாக்கு செலுத்த கனவுருவவாத அந்த செல்வாக்கு எவ்வாறு இருக்கின்றது என்பதை அந்த விமர்சகர்கள் தான் அவ்வாறான கருத்து தெரிவித்திருக்கிறார்கள். சரியானவர்களே, அவர்கள் கூறுவதை விட எங்களாலும் கூட அதை அவதானித்து இனங்காணக்கூடியதாக இருக்கும். அந்த பார்த்தீர்கள் என்றால் அந்த குறைப்படைப்பு சிற்பத்தை உங்களாலே விளங்கிக் கொள்ள முடியும். அந்த கனவுருவ தள உருவ பயன்பாடுதலே பிரயோகிக்கப்பட்டிருப்பதை உங்களால் தெளிவாக இனங்காணக்கூடியதாக இருக்கும் மாணவர்களே. அடுத்து பார்த்தீர்கள் என்றால் அந்த கருத்து நிலையான கனவுருவவாட தள வடிவங்களோட பாணி சார்ந்த பாணி சார்ந்த தள உருவங்களும் இதில் பிரயோகிக்கப்பட்டிருப்பதை நீங்கள் இதிலே அவதானிக்கக்கூடியதாக இருக்கும். தொடர்ந்தும் பார்க்கலாம். அந்த டெராகொட்டா டெராகொட்டா படைப்பாக்கத்துக்காக பயன்படுத்தப்படுகின்ற நிறங்கள் படைப்பின் அழகையும் கருத்து வெளிப்பாட்டு திறனையும் கனவடிவவாதத்தையும் முனைப்புறுத்தி இருக்கிறது. அந்த டெராகொட்டா முறை முறையானது அந்த கலைப்படைப்பாக்கத்துக்கென்று பயன்படுத்தப்பட்டிருக்கின்ற அந்த கனவரு கனவுருவ அந்த தள வடிவங்களையும் எல்லாம் முனைப்புறுத்தி நிற்கின்றது என்பதை நீங்கள் இதிலே அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும் மாணவர்களே. மாணவர்களே, நாங்கள் இனி இன்னும் தொடர்ந்து பார்க்கக்கூடியதாக இருக்கும் அடுத்த கலைஞரான, இதுவரை நாங்கள் திஸ்ஸ ரணசிங்க பற்றி பார்த்திருந்தோம். அதை போன்று அடுத்து நாங்கள் பார்க்க போவது எச் ஏ கருணாரட்ன. சரியா மாணவர்களே, எச் ஏ கருணாரட்ன அவர்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது எச் ஏ கருணாரட்ன பற்றி பார்க்க முன்பதாக தேர்ச்சி தேர்ச்சியை பார்ப்போம். தேர்ச்சியானது எவ்வாறு அமைந்திருக்கிறது என்றால் சமய பண்பாட்டு அம்சங்கள், உள்நாட்டு வெளிநாட்டு தெரிவு செய்யப்பட்ட கலைஞர்களின் கலைப்படைப்புகள், சமகால கற்புல கலைப்படைப்புகள் மற்றும் பொதுசன தொடர்பு ஊடகங்கள் மூலம் இனங்கண்ட கலை அம்சங்களை விமர்சன ரீதியில் கிரகித்து அவற்றின் இயல்புகளை சுய படைப்பாக்கத்திற்காக பயன்படுத்துவார் என்றவாறாக தேர்ச்சி அமைந்திருக்கிறது மாணவர்களே. அடுத்து தேர்ச்சி மட்டத்தை பார்த்தீர்கள் என்றால் தெரிவு செய்த சுதேச கலைஞர்களின் கலையாக்கங்களை நயப்பார். மாணவர்களை, நாங்கள் இப்பவும் பார்த்து கொண்டிருக்கிறோம் சுதேச கலைஞர்கள், இலங்கை நாட்டுக்குரிய சுதேச கலைஞர்கள். சரியா மாணவர்களே? அதிலே நாங்கள் பார்க்க போவது கலைஞர் எச் ஏ கருணாரட்ன அவர்களுடைய கலைப்படைப்புகள் பற்றித்தான் நாங்கள் இதிலே பார்க்க போகிறோம். அடுத்து மாணவர்களே, இந்த பாடப்பரப்பினுடைய கற்றற்பேறினை பார்க்கலாம். கற்றற்பேறினை பார்த்தீர்கள் என்றால் முதலாவது கற்றற்பேறாக அமைந்திருக்கிறது கலைஞர் எச் ஏ கருணாரட்னவின் நிர்மாணங்களை குறிப்பிடுவார் என்றவாறாக முதலாவது கற்றற்பேறு அமைந்திருக்கிறது மாணவர்களே. அடுத்து இரண்டாவதாக கலைஞர் எச் ஏ கருணாரட்னவின் கலைப்படைப்புகள் பற்றிய தகவல்களை சேகரிப்பார் என்றவாறாக அமைந்திருக்கிறது. அதாவது இந்த கலைஞர் எச் ஏ கருணாரட்ன என்ற கலை பாடப்பரப்பை பார்த்தீர்கள் என்றாவே கற்றுக்கொள்வதாக நீங்கள் இதனை அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கு. அடுத்து சித்திரக்கலையின் புத்துணர்ச்சியை ஏற்படுத்திய நிர்மாணங்களை கற்றறிவார் என்றவாறாக அடுத்த கற்றற்பேறு அமைந்திருக்கிறது. அதாவது இவருடைய நிர்மாணங்களினூடாக அந்த சித்திரக்கலையிலே ஏற்படுத்திய புத்துணர்ச்சியை பற்றி நீங்கள் இதிலே அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கு. அடுத்து அடுத்த கற்றற்பேறாக அமைந்திருக்கிறது புதிய ஆக்கப்பூர்வமான நிர்மாணத்துக்கான ஊடக பயன்பாடு, அடிப்படை நுட்ப முறைகள் என்பவற்றை விவரித்து கூறுவார் என்றவாறாக அடுத்த கற்றற்பேறு அமைந்திருக்கிறது. அடுத்து கலைஞர் எச் ஏ கருணாரட்னவின் நிர்மாணிப்புகளில் காணப்படும் கலை பண்புகளை ரசித்து நயப்பார் என்றவாறாக அடுத்த கற்றற்பேறு அமைந்திருக்கிறது மாணவர்களே. சரியா மாணவர்களே? அடுத்த அவருடைய அவர் தொடர்பான விடயங்கள் எவ்வாறு வினாக்கள் வினவப்படுகின்றது போன்ற விடயங்கள் இது நாங்கள் இனி தொடர்ந்தும் பார்க்கக்கூடியதாக இருக்கும். பாருங்கள், பற்றிய சுருக்கமான குறிப்பெழுதுங்கள் என்றவாறாக இருக்கிறது. அவ்வாறான வினாக்கள் தொடுக்கப்படுவதில் அது உயர்தரத்தில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடியதாக இருக்கும். அடுத்து அவரது பிற அவரது பிரபல்யமான கலைப்படைப்புகளையும் அவை காணப்படுகின்ற இடங்களையும் பெயரிடுக என்றவாறாக அடுத்து அமைந்திருக்கிறது. அதுக்கடுத்ததாக அந்த ஒவ்வொரு நிர்மாணிப்பையும் பின்வரும் விடயங்கள் எங்கள் மதிப்பீடு செய்கின்றவாறாக இருக்கிறது. அதாவது கலைப்பாணி, கருப்பொருள், செல்வாக்கு, நுட்பமுறை, கலைத்துவ பண்புகள் இவை எல்லாவற்றையும் பற்றி ஏனைய கலைஞர்களுடைய ஓவிய படைப்பாக்கங்களை படிக்கும் போது நாங்கள் கற்றிருக்கிறோம். சரியாமானவர்களே, கலைத்துவ பண்புகள் என்றால் அதிலே உருவங்கள், தளவடிவங்கள் என்ற பயன்பாடு, அடுத்தது உணர்வு வெளிப்பாடு, வர்ண பயன்பாடு, உருவ ஒழுங்கமைப்புகள் போன்ற விடயங்கள் எல்லாம் இந்த கலைத்துவ பண்புகளுக்குள் உள்ளடங்கும் மாணவர்களே. மாணவர்களே, இவ்வளவு நேரமாக நாங்கள் ஏ மார்க் அடுத்து ஏ மார்க்கை கடந்த வகுப்பிலே கற்றிருந்தோம். எச் ஏ கருணாரட்ன அவரை பற்றி சில விடயங்களை கற்றிருக்கிறோம். திஸ்ஸ ரணசிங்க பற்றி முழுமையான விடயங்களையும் கற்றிருந்தோம் மாணவர்களே. ஏ மார்க் தொடர்பான விடயங்களையும் திஸ்ஸ ரணசிங்க பற்றியும் கற்ற பின்பு நாங்கள் தற்பொழுது இவருடைய சிற்ப கலை கலைப்படைப்பாங்களை பற்றி கற்றிருந்தோம். இனி தொடர்ந்தும் ஏனைய வகுப்புகளுடன் இணைந்திருங்கள் மாணவர்களே. கல்வி தொலைக்காட்சியுடன் இணைந்திருக்கின்ற அனைத்து மாணவர்களுக்கும் நன்றி.
Kalvi டிவியில் புத்தம்புது நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் பார்த்து மகிழ எமது Facebook மற்றும் YouTube பக்கத்தை லைக் செய்யுங்கள்.